லலிதா சஹஸ்ரநாமத்துல இருந்து ஒரு நாமம் இன்னைக்கு பார்ப்போமா? பலி பிரியாயை. ஓம் பலி பிரியாயை நமக. என்ன பலின்னு வருதுன்னு பாக்குறீங்களா? அம்மா அம்பாளுக்கு வந்து பலி கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். என்ன பலின்னு பாக்குறீங்களா? நம்மளோட ஈகோ. நம்ம வந்து ஈகோ இல்லாம இருந்தோம்னா அம்பாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. ஆமாங்க, டவுன் டு the எர்த்னு இப்ப லேட்டஸ்டா இந்த வேர்ட்ஸ்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ஈகோவே இல்லாம கம்ப்ளீட் சரண்டர் பண்ணோம்னா அம்பாள் கிட்ட ரொம்ப பிரியப்பட்டு நம்ம என்ன பிளெஸிங்ஸ் கேட்டாலும் என்ன வரம் கேட்டாலும் அம்பாள் தருவாங்க. அதோட அர்த்தம் தான் ஓம் பலி பிரியாயை நமக. கண்டிப்பா சஹஸ்ரநாமத்துல ஆயிரம் நாமங்களுக்கு ஒவ்வொரு அர்த்தம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆஹ் இன்னும் படிக்கல அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமம் கண்டிப்பா படிங்க. இப்ப நிறைய பேர் ஆன்லைன்ல சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ரொம்ப நல்ல என்லைட்டண்டா இருக்கும். நம்ம லைஃப் வந்து சேஞ்ச் ஆகுறது நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நமக்கே தெரியாம நம்ம மனசுல ஒரு கரேஜ் எப்பவுமே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.